siddha மருத்துவத்துல கண் நோய்கள் தொண்ணூத்தி ஆறு சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு வியாதியா கண்ணுல அப்படின்னா கண்டிப்பா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்கள் தொண்ணூத்தி ஆறு என்று siddha மருத்துவத்தில் கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த கண் நோய்களும் வராம தடுக்கணும்னா ஒரு சிம்பிள் மூலிகை தான் தூதுவளைக்கீரை. உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த தூதுவளைக்கீரை வேறு, தண்டு, இலை, பூ எல்லாமே மருந்துங்க. அத சூப்பு போட்டு குடிக்கலாம், ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம், அல்லது வத்தல் போட்டு சாப்பிடலாம், அல்லது எந்த வடிவிலாவது ஒட்டுமொத்தமான அந்த சமூலத்தை எடுத்து வேறு, தண்டு, இலை, பூ எல்லாத்தையும் எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி நிழல்ல காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு அரைச்சு சலிச்சு வச்சுக்கிட்டு ரெண்டு கிராம்ல இருந்து நாலு கிராம் எடுத்து தேன்ல கலந்து காலை இரவு தொடர்ந்து சாப்பிட்டா தொண்ணூத்தி ஆறு வகை கண் நோய்கள் வந்து வராம தடுக்கலாம். அதே போல கண் நோய்கள் இருந்தாலும் படிப்படியா குறையறத நீங்க பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.